Hello friends, இப்போ உள்ள ஜென்ரேஷனில் பிள்ளைங்க எல்லாம் காய்கறிகளை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. காய்கறிகள்னாலே ரொம்ப வெறுக்கிறாங்க. அந்த வகையில் பிள்ளைங்களுக்கு காய்கறி உணவுகள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு காய்கறியை வச்சு சமைச்சு சாதத்தில் கிண்டி கொடுத்துட்டோன்னா பிள்ளைங்களுக்கு காய்கறிகள் சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், காய்கறிகளில் உள்ள சத்துக்களும் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நான் பிள்ளைங்களுக்கு வெண்டைக்காய் சாதமும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் பண்ணி லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டுனேன். எப்போவுமே வீட்டுக்கு வரும்போது லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். வெண்டைக்காய் சாதம் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதோட தலைப்பாகத்தையும் வால்பாகத்தையும் கட் பண்ணி வேஸ்ட்டில் போட்டுட்டு வெண்டைக்காய் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் வெண்டைக்காயை வதக்கும் போது வழுவழுப்பு தன்மை ஈஸியாகவே போயிடும். இரும்பு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாயெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
இந்த டைமில் தேவைக்கு உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் தூவிட்டு
ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவி அதுக்கு கூட ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வெண்டைக்காயில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் நீங்களும் சாதம் கிண்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்க. லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களோட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.